ஏன் இன்னைக்கு இவ்வளவு நேரம்?
நேரம் ஆயிடுச்சு.
நேரம் ஆயிடுச்சுன்னா?
ஆபீஸ்ல நிறைய வேலை இருந்தது, அதை முடிச்சுட்டு அங்கே இருந்து புறப்படுறதுக்கே லேட் ஆகி போச்சு. என்ன இப்போ?
5:30 மணிக்கே நான் ஆபீஸுக்கு போன் பண்ணேன். நீங்க அப்பவே போயிட்டதா சொன்னாங்களே.
ஓ, என்னை பத்தி தெரிஞ்சுக்க ஆபீஸ்க்கே போன் பண்றியா?
ஆபீஸுக்கு போன் பண்ணாதானே உங்க சமாச்சாரம் தெரியுது. 5:30 மணிக்கு ஆபீஸை விட்டு போனவங்க 8 மணிக்கு வீட்டுக்கு வர்றீங்க. இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க? எங்க போயிருந்தீங்க சொல்லுங்க.
டைம் பிரகாரம் நான் எங்க போனேன், என்ன செய்தேன்னு உனக்கு தெரியணுமா?
இன்னைக்கு எங்க போயிருந்தீங்க? அது எனக்கு தெரிஞ்சாகணும். I must know about it.
You must know, is it? Look, எனக்கு பிடிக்காத கேள்விகள்லாம் கேட்டீங்கன்னா என்கிட்ட இருந்து உண்மை வராது, பொய் தான் வரும்.
ஆஹா, இது வரைக்கும் பொய்யே சொல்லாத மாதிரி. ரத்னத்துக்கிட்ட பசி இல்லைன்னு சொல்லி சாப்பாட்டை திருப்பி அனுப்பிட்டு நான் போன் பண்ணி கேட்டப்போ சாப்பிட்டேன் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னீங்களே, அது பொய் இல்லையா? பொய்யே சொல்லிட்டு சிரிக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ஏய், நான் என்ன சத்தியமூர்த்தியா சதா உண்மையே பேசிக்கிட்டு இருக்க? நீ கஷ்டப்பட்டு என்னை பத்தி கண்டுபிடிச்சது ரெண்டு பொய். ஆனா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பயங்கரமான பொய்கள் மறைஞ்சிருக்குன்னு உனக்கு தெரியுமா? உன் கணவன் யார்? Mister Rajalingam, owner of 7 mills, 100 shops and 50,000 acres of fertile lands. இதெல்லாம் என்ன? இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? நாம ஓயாம ஒழியாம பொய் சொல்லிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். நாம எழுதுற கணக்குல போய், ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய், நம்ம தொழிலாளிங்க கிட்ட போய், நம்ம கூட்டாளிங்க கிட்டயே போய், இப்படி போய் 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 பொய்யே பேசிக்கிட்டு இருக்கிறதுனால தான் ஒரு மில் இன்னைக்கு 7 மில் ஆச்சு.